எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Thaniga's kitchen. நம்ம கிச்சனில் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, onion pakkoda எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதோட ரெசிபி தாங்க நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். 2 சைஸ் பெரிய வெங்காயங்க, இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கினேன். ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு, இதில் வந்து கால் கப்பு அரிசி மாவு. ரொம்ப அதிகமாக போட்டால் ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிடும். அதனால் நான் கால் கப்பு போட்டிருக்கேன். இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணது, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், புதினா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு 2 பச்சை மிளகாய் போட்டுருங்க காரத்துக்கு. அதுக்கு கொஞ்சம் இந்த ஒரு அரை ஸ்பூன் தான் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், வெறும் மிளகாத்தூள். இந்த ஜீரகம், சோம்பு
வாசனைக்கா?
ஆமாம், நல்லாயிருக்கும் வாசனை, சோம்பு வாசனை நல்லாயிருக்கும். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஒரு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் தாங்க புதினா போட்டிருக்கேன். நல்லா கலந்துக்கலாம். ஆனியன் பக்கோடான்றதுனால ஆனியன் தான் நிறைய இருக்கும். கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். பிசைஞ்சிருக்கேன். இந்த டைமில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், சின்ன ஸ்பூன் தாங்க, எண்ணெய் விட்டு நல்லா கலரிக்கலாம். சூப்பராக இருக்குங்க onion pakkoda. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடாய் காஞ்சிருச்சுங்க, எண்ணெயும் காஞ்சிருச்சு. பாருங்கள், பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டேங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்த அப்புறம் எடுக்கலாம்.
சூப்பராக இருக்குங்க இந்த பக்கோடா. டீ போட்டு டீ கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டீக்கும் பக்கோடாவுக்கும் சாம்பார் சாதம் இந்த மாதிரி பக்கோடா போட்டு காரக்குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அது கூட சேர்த்து சாப்பிட்லாம். எங்கள் பசங்க அடிக்கடிக்கு பக்கோடா பக்கோடான்னு கேட்பாங்க. அதனால நான் அதிகமாக இதுதான் செய்வேன். வடை கூட செய்ய மாட்டேங்க, இந்த பக்கோடா தாங்க செய்வேன். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக வெந்து மொறு மொறுன்னு வந்துருச்சுமா. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துக்க. எவ்வளோ பாருங்கள், செகுந்து நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. ஒரு டீ போகிற செகண்டில் இது சூப்பராக செஞ்சிடலாம். சூப்பராக கமெண்டில் கேட்டுருந்தீங்கம்மா, அதே மாதிரி சூப்பரான ஒரு onion pakkoda செஞ்சாச்சு. நீங்கள் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.